ஹரே கிருஷ்ணா. இன்று நாம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் நண்பர் சுதாமா கிருஷ்ணரை காண்பதற்காக தரிசனம் செய்வதற்காக துவாரகை வருகிறார். நாம் அதை பற்றி காணலாம். பகவானின் மிகவும் நெருங்கிய நண்பர் சுதாமா. அவர் கிருஷ்ணனோடு ஒன்றாக குருகுலத்தில் வந்து சிறு வயதில் ஒன்றாக வந்து பயின்றவர். இப்போ சுதாமா பார்த்தீங்கன்னா வேறொரு இடத்துல இருக்கிறார். இப்போ அவரோட குடும்ப வாழ்க்கை வந்து ரொம்ப ஏழ்மையாக இருக்கிறது. அப்போ வந்து அவங்க மனைவி என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களோட நண்பர் கிருஷ்ணர் வந்து இப்போ ராஜாவாக இருக்கிறார், துவாரகையில் வந்து ராஜ ராஜ்யம் புரிஞ்சு கொண்டு இருக்கிறார், அரசராக இருக்கார். அவர்கிட்ட போய் கேளுங்க, உங்களுக்கு உதவி பண்ணுவார் கண்டிப்பாக வந்து அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ சுதாமா என்ன செய்கிறாருன்னா, சரி மனைவியோட வற்புறுத்துவதற்காக அவர் அங்கே செல்கிறார். மேலும் வந்து சுதாமா நினைக்கிறார், சரி இதை நம்ம ஒரு சாக்கா வச்சு நம்ம பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை போய் பார்க்கலாம், நம்ம நண்பரை வந்து பார்க்கலாம், அவரோட தரிசனம் கிடைக்கும் அப்படின்னு நினச்சிட்டு அவர் வந்து அங்கேருந்து கிளம்பி போகிறார். வீட்டிலேருந்து போகும்போது பார்த்தீங்கன்னா வழியிலெல்லாம் வந்து சின்ன வயசில் பகவானோட என்னென்ன அப்படின்னு நண்பரோட நம்ம பேசணும், அவரோட எப்படி பழகணும்னு நினச்சிக்கிட்டு மேலே வந்து அவரை தியானம் பண்ணிக்கிட்டே போகிறார். நம்ம அந்த சுதாமாட்டிருந்து கற்றுக்கிற வேண்டியது என்னென்னா, நம்மளும் வந்து எப்படி வந்து கிருஷ்ணரை காண்பதற்காக சுதாமா வந்து அவர் நடந்து போகும்போது வழியெல்லாம் வந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் நினச்சிக்கிட்டே போகிறார். அதே மாதிரி நாமும் பகவானை காண்பதற்கு கோயில் செல்கிறோம். கிருஷ்ணனோட கோயிலுக்கு போகும்போது நம்ம வீட்டிலேருந்து எப்போ கிளம்புறோமோ அப்போ இருந்து பகவான் நினச்சிக்கிட்டே போகணும். இது வந்து சுதாமா வந்து அவரோட நடத்தை மூலம் நமக்காக கற்றுக் கொடுக்குறார். நம்ம கோயில் போகும்போது மற்ற எண்ணங்கள் இல்லாமல் பகவான் நினச்சிக்கிட்டே போகிறதுனால நம்ம அப்போ எப்போ பகவான் நினைக்க ஆரம்பிக்கமோ அப்போவுமே சுத்தமாயிரும். ஒரு ஸ்லோகம் உண்டு, அதாவது நம்மளை தூய்மைப்படுத்துறதுக்காக நம்ம சுத்தப்படுத்துறதுக்காக வந்து ஓ விஷ்ணு ஹரி பகவானை பற்றி அந்த நாமத்தை சொல்லிட்டு நம்ம தீர்த்த தலையிடும் போதும் நம்ம வந்து உள்ளும் புறமும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ண ஹரி யார் வந்து நினைக்கிறாங்களோ நினைத்த மாத்திரத்தில் வந்து உள்ளேயும் சரி வெளியும் சரி நம்ம வந்து தூய்மை அடைகிறோம், நம்ம பியூரிஃபிகேஷன் ஆகிறோம். ஏன்னா பகவானுக்கு ஒரு பேர் உண்டு, அவருக்கு சுத்தம். அதாவது உபநிஷ் நூற்றி எட்டு உபநிஷத்தில் ஈஷோ உபநிஷ் அப்படிங்கிற உபநிஷத்தில் வந்து கூறப்பட்டுள்ளது, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு ஒரு பேர் சுத்தம், அவர் வந்து பரிசுத்தமானவர். யார் வந்து அவரை நினைக்கிறாங்களோ நினைத்த உடனே வந்து பரிசுத்தமாகறாங்க. பகவான் விஷ்ணு அல்லது கிருஷ்ணன் நினைப்பதனாலே வந்து நம்ம உள்ளேயும் வெளியும் வந்து நம்ம சுத்தம் அடைகிறோம்.
எப்படி நெருப்பில் வந்து எது போட்டாலும் எரிஞ்சு சாம்பல் ஆயிருமோ அதே மாதிரி நம்மளுடைய உணர்வில் என்ன அழுக்கு இருந்தாலும் பகவானை நினைக்கிறதுனாலேயே வந்து நம்ம அது வந்து சாம்பலாகி போயிடுது. அப்போ சுதாமா வந்து அவர் நம்மளுக்காக இதை அவர்கிட்ட நம்ம கற்றுக்கிற வேண்டிய பாடம். நம்ம கோயிலுக்கு போகும்போது மற்றதை பற்றி பௌதிகமான விஷயங்களை பேசுவதோ இல்லை வியாபாரத்தை பற்றி பேசுவதோ மற்ற எண்ணங்களோ இல்லாமல் வந்து பகவான் கிருஷ்ணரை பற்றி நம்ம அவரை பற்றி நம்ம படித்து இதை கேட்டது பல லீலைகள் இருக்குது, அவரோட ஃபோட்டோ எதையாவது ஒன்று நினச்சிக்கிட்டே போகிறதுனால நம்ம வந்து உள்ளேயும் சுத்தமாக வரோம், வெளியும் சுத்தமாக வரோம். இது வந்து சுதாமா வந்து எளிமையான நிலையில் இருந்தால் கூட அவர் வந்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் வந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை வந்து தரிசனம் பண்ண போகிறாங்க அந்த ஒரு ஆர்வத்தில் போகிறார். நம்மளுக்கும் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்கலாம். அது பகவத்கீதையில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூடிய நான்கு வகையான பக்தர்கள் வந்து என்னை தேடி வராங்க. ஒன்று துயர் உற்றோர், செல்வத்தை தேடி வரவங்க, உண்மையாக ஞானத்தை தேடி வரவங்க, கேள்வி உடையவர்கள். அந்த மாதிரி துன்பப்படுபவர் பல பேர் வந்து பகவான் நாடி வராங்க. பகவான் அதை ஏற்றுக்கிறார். அங்கே வந்து அன்பு பரிமாற்றம் பண்ணிக்கிறார். என்னதான் அவங்க வந்து ஏதாவது வேணும்னா கூட அங்கேயும் வந்து பகவான் நம்பி வர்றதுனால அவங்களுக்கு தேவையானதை பகவான் வந்து நிறைவேற்றுகிறார். ஆனால் சுதாமா பார்த்தீங்கன்னா எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் பக்தின்னு எடுத்திங்கன்னா அதுக்கு ஒரு நம்ம அதுக்கு பக்தி என்றால் என்னென்னா தூய பக்தி. அதாவது ஞானமோ கர்மமோ எந்த பலநோக்கு செயலோ எதிர்பார்க்காம பகவான் ஸ்ரீகிருஷ்ணர்னு ஒரு சந்தோஷ சந்தோஷத்துக்காக திருப்திக்காக நம்ம செயல்படுவது தான் தூய பக்தி. அது சுதாமாட்ட நம்ம கற்றுக்கலாம். சுதாமா வந்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் வந்து பகவான் நினச்சிக்கிட்டே போகிறார். அப்போ அங்கே போனவுடனே வந்து கிருஷ்ணர் அங்கே மாளிகைக்கு போனோடனே பதினாறாயிரம் நூற்றி எட்டு மாளிகைகள் உள்ளது. ஒவ்வொரு மாளிகைக்கும் வந்து அப்படி கடந்து போகும்போது கிருஷ்ணர் அவர் அவர் வாரான்னு தெரிஞ்சோடனே முன்னாடியே வந்து ஓடி போய் வந்து சுதாமா வந்து வர அப்படி ஆலிங்கனம் செய்து வரவேற்கிறார். சுதாமா பார்த்திங்கன்னா ரொம்ப ஏழ்மையான நிலையில் இருக்கார். அங்கே உள்ள எல்லாருமே வந்து ஏன்னா பகவானுக்கு ராஜாவாக இருக்கிறதுனால அரசராக இருக்கிறதுனால அதை வந்து வியப்பாக பார்க்குறாங்க. சுதாமா ஒரு ஏழை பிராமணராக இருக்கிறார். அவரை வர வச்சு ஆசனத்தில் உட்கார வச்சு அவர் இருக்கக்கூடிய அந்த ராஜ் அந்த ராஜா ஆசனத்தில் உட்கார வச்சு அவருக்கு வந்து பகவான் வந்து தீபம் காட்டுறார். ருக்மணி தேவி வந்து அவங்களுக்கு சாமரம் வீசுகிறாங்க. அவருக்கு நலம் விசாரித்து அவருக்கு வந்து வாசனை திரவியங்கள்லாம் பகவான் வந்து உடல் முழுவதும் வந்து பூசி அவரை வந்து வரவேற்கிறார். ஒரு ஒரு பிராமணருக்கு எவ்வாறு நம்ம மரியாதை செலுத்த வேண்டும் என்பதை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து இந்த லீலை மூலம் தெரிவிக்கிறார். மேலும் பிராமணனா யாருன்னா வெறும் பூணல் அணிவதனால் மட்டுமே அவங்க பிராமணர் கிடையாது. பிரம்மத்தை உணர்ந்தவர். எப்படி பிராமணர்னா அந்த பகவான் நினைவிலே இருக்கக்கூடியவர், அந்த பிரம்மத்திலே நினைத்து இருப்பவர், அவர்தான் பிராமணன். மேலும் பகவத்கீதையில பகவான் கிருஷ்ணர் சொல்லுகிறார், பல நற்குணங்கள் கொண்டவராக இருக்க வேண்டும்.
எளிமை, தூய்மை, தவம், வாய்மை, சகிப்புத்தன்மை, இந்த மாதிரி பல நற்குணங்களை கொண்டவர் தான் பிராமணர். வெறும் பேரளவிலே பிராமணர் வந்து பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் குறிப்பிடவில்லை. பகவானை பற்றியே அந்த அந்த வேதங்களை, பகவானை பற்றி அந்த சாஸ்திரங்களை வந்து சொல்லிக் கொடுப்பவர் தான் பிராமணர். வெறுமே வந்து வெளிப்புறமாக பிராமண குடும்பத்தில் பிறப்பதுனாலேயோ அல்லது பூர்ணாலயமானோ பிராமணர் அல்ல என்பது வந்து நம்ம சாஸ்திரத்திலிருந்து தெரிந்து கொள்ளலாம். இப்போ சுதாமா வர வைத்து பகவான் வந்து அவருக்கு அன்பாக அவருக்கு தேவையானதெல்லாம் அவருக்கு உபதேசிச்சு. ஆனால் வந்து பகவானுக்கு தெரியும் அவர் எதுக்காக வந்திருக்காருன்னு. ஆனால் சுதாமா கேட்கலனாலும் பகவானுக்கு அவர் எல்லா விதத்துலேயும் பரமாத்மாவாக இருக்கிறதுனால பகவான் வந்து தெரிஞ்சுக்கிறதா இருக்க என்ன வேணும். மேலும் வந்து சுதாமா வரும்போது வந்து அவங்க மனைவிட்ட கிருஷ்ணருக்கு ஏதாவது கொடுக்கணுங்கும்போது அவங்க அவல் கொடுத்து விட்றாங்க. பக்கத்து வீட்டிலேருந்து வாங்கிட்டு வராங்க, வீட்டில் கூட இல்லை. ஒரு சிறிய அவல் பொட்டணத்தோடு அவர் வரார். பகவானுக்கு தெரியும் சுதாமா எனக்காக என்ன கொண்டு வந்திருக்கும் போது அவர் வந்து வெக்கப்பட்டு கொடுக்காம இருப்பார். இப்போ கிருஷ்ணர் என்ன பண்ணுவார், அதை வாங்கிட்டு அதை வாங்கி சாப்பிடுவார். தனக்காக அன்பாக கொண்டு வந்திருக்காரான்னு. பகவான் பகவத்கீதையில் கூறுகிறார், பத்திரம் புஷ்பம் பலம் தோயம். அது ஒரு சில இலையோ பூவோ ஒரு நீரோ அளித்தால் அது அன்புடன் இருக்க வேண்டும். அன்பு இல்லாவிட்டால் எவ்வளோ பெரிய பொருள் கொடுத்தாலும் பகவான் ஏற்றுக்கொள்ள மாட்டார். பகவான் பார்த்தீங்கன்னா எதுவுமே தேவையில்லை, எல்லாமே அவரோட படைச்சது தான். இருந்தால் கூட அன்போடு நம்ம கொடுக்கும்போது அதை ஏற்றுக்கொள்கிறார். மேலும் வந்து பகவானுக்கு பகவத்கீதை எனக்கு கொடுங்கள் என்று கூறுகிறார். ஏனென்றால் நம்ம அவரோட அந்த இறை உணர்வை வந்து மறந்து போயிருக்கிறதுனா கஷ்டப்படுறோம். அவரோட மீண்டும் வந்து நம்ம அவரோட செல்லணும் அப்படிங்கிறதுக்காக எனக்காக கொடுங்கள் என்று பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் கூறுகிறார். ம் அப்போ அந்த மாதிரி அன்பாக இருக்க கொண்டு வந்ததுனால கிருஷ்ணர் வந்து சுதாமரிலிருந்து வாங்கி அதை சாப்பிட்றார். ம் அது அவல் பார்த்தீங்கன்னா சாதாரண ஒரு அவல் தான். ஆனால் பகவான் வந்து அன்போடு இருக்கிறதுனால அதை வாங்கி சாப்பிட்டுட்டு அவருக்கு தேவையான செல்வத்தை வந்து பல மடங்கு, அதாவது தேவேந்திரன் பெரிய பெரிய சொர்க்கலோகத்தில் கந்தர்வலோகத்தில் இருக்கக்கூடிய தேவேந்திரனை விட பல மடங்கு செல்வங்கள் அவங்களுக்கு வந்துவிடும். இப்போ ருக்மணி தேவி வந்து ரெண்டாவது அவள் எடுத்து அவர் வாயில் போடும்போது நிறுத்திடுதாங்க. ஏன்னா அவருக்கு போதும், இன்னும் வந்து மேலும் அவங்க செல்வத்தை கொடுத்தா கர்வம் வந்துடும். அதாவது நம்மளுக்கு சில நேரங்களில் பக்தர்கள் கடவுளை வந்து வழிபடுறவங்க, பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் வழிபடுறவங்க வந்து கஷ்டப்படலாம். எதுக்காகனா பகவானுக்கு தெரியும் நம்ம எவ்வளவு செல்வம் கொடுத்தா நம்ம வந்து பகவான்கிட்ட அன்பு செலுத்துவோம், பக்தியோடு இருப்போம். நம்ம நிறைய பேருக்கு வந்து அதிகமாக செல்வம் கொடுக்கும்போது அவங்க வந்து பகவானை மறந்துடுவாங்க. பகவான் வந்து அவங்க அந்த மாதிரி இருக்கும் தடங்களாக பக்தி இருக்கும்போது அவர் கொடுக்க மாட்டார். யார் யாருக்கு என்னென்ன தேவையோ அதை வந்து பகவானுக்கு தெரியும், அந்தந்த நேரத்தில் கரெக்டாக கொடுத்து கொண்டு இருக்கிறார். அதனால் நம்ம கஷ்டப்படுறோம், பகவான் நமக்கு தரவில்லை என்று நம்ம வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம சரியான வழியில் பயன்படுத்தும் போது பகவான் கொடுக்குறார். அது மாதிரி சுதாமா வந்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் வந்தார். ஆனால் அவருக்கு தேவையானதை பகவான் வந்து இங்கேருந்தே அவங்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுத்துட்டார்.
மேலும் வந்து அவர் அந்த பழைய லீலையெல்லாம் பேசுகிறார். அவர் எப்படியெல்லாம் அவங்க கூட பழகுனாங்க. ஒரு தடவை மழை, பெரிய மழை வந்துடும். அப்போ ரெண்டு பேரும் நைட்டு ஃபுல்லாக ஒரு மரத்தடியில் இருந்துட்டு மறுநாள் காலையில் அவங்க குரு வந்து அவங்க தேடி வருவாங்க. அவங்கள அழைச்சிட்டு போனது அதெல்லாம் பேசி வந்து அவங்க ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காங்க. திரும்ப வந்து சுதாமா அங்கேருந்து கிளம்பி போகிறார். போகும்போது கூட அவர் எதுவுமே கேட்கல. சரி, கிருஷ்ணரை பார்த்ததே ரொம்ப சந்தோஷம், நம்மளை இவ்வளோ மரியாதை கொடுத்து நம்ம ஒரு ஏழையாக இருந்தால் கூட பகவான் இவ்வளோ வரவேற்பு கொடுத்தாரு, ருக்மிணி தேவி நமக்காக சாம்பிராணம் வீசி இவ்வளோ செஞ்சார், அதுவே அவர் திருப்தியோடு வந்து ஆனந்தமாக போனார். ஆனால் அங்கே போய் பார்த்தோன்னே பெரிய பெரிய மாளிகைகள், அவங்க வீடு பெரிய மாளிகையாகி பல பல ராஜாக்கள் அரண்மனை போல் இருந்தது. அப்போ சுதாமா ரொம்ப சந்தோஷப்பட்டார். மேலும் வந்து நினைத்தார், எனக்கு இதனால் கர்வம் வரக்கூடாது, பகவான் கொடுத்த செல்வத்தை மேலும் அவர் சேவைக்கு ஈடுபடுத்தணும் அப்படின்னு சுதாமா நினச்சி அவர் சேவையில் ஈடுபட்டு கடைசி வரையில் வந்து அவருக்கு எவ்வளோ செல்வம் வந்தாலும் பகவான் மீது அந்த அன்பு குறையாமல் பக்தியோடு இருந்தார். நம்மளும் வந்து அதே மாதிரி எந்த ஒரு நிலை இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம ஏழையாக இருக்கலாம், நடுத்தனமாக இருக்கலாம், செல்வந்தராக இருக்கலாம், வசதி இருக்கலாம், எல்லாம் எந்த ஒரு நிலையிலும் பகவான் ஸ்ரீகிருஷ்ணனை மறக்காமல் அவர்கிட்ட அன்பு செலுத்தி பக்தி செலுத்தும் போது நம்ம இந்த ஜென்மத்திலே பகவான்கிட்ட திரும்பி போகலாம். ஏன்னா அவர் தான் நம்மளுக்கு உற்ற நண்பர். எல்லா விதத்திலும் நான் தான் பரமாத்மாவாக இருக்கிறேன், என்ன யார் தெரிஞ்சுக்கிறதாங்களோ, என்கிட்ட யார் வந்து பக்தி செலுத்துகிறாங்களோ அவங்களுக்கு மட்டுமே மன அமைதி, சாந்தி கிடைக்கும், ஆனந்தம் கிடைக்கும் என்று பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் கூறுகிறார். இப்போ நம்ம வாழ்க்கையில் தரக்கூடிய எல்லா விதமான எல்லாரோட நோக்கம் என்னவா இருக்குது, நம்ம நிம்மதியாக இருக்க வேண்டும், ஆனந்தமாக இருக்க வேண்டும். அது பகவான் ஸ்ரீகிருஷ்ணரிடம் பக்தி செலுத்தும் போது கிடைக்கும். அந்த பக்தி சுதாமா மாதிரி எந்த விதமான எதிர்பார்ப்பு இல்லாமல் அன்போடு இருக்கும்போது நம்மளும் மகிழ்ச்சியாக இருக்கலாம், மற்றவங்களுக்கும் அந்த மகிழ்ச்சியை கொடுக்கலாம். இந்த லீலை மூலயமா பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் இதை உணர்த்துகிறார். ஹரே கிருஷ்ணா.